மாமல்லபுரத்தில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிப்பால் கட்டுக்கடங்காத போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுற்றுலா பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாகினர். செங்கல்பட்டு மாவட்டம் முக்கிய சுற்றுலா தலமான மாமல்லபுரத்திற்கு தினமும் ஆயிரம் கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் தற்போது விடுமுறை காலங்கள் அதிகமாக உள்ளதால் வழக்கத்தை விட சுற்றுலா பயணிகள் வருகை ஒரு வாரங்களாக அதிகரித்து காணப்படுகின்றன. இதனால் மாமல்லபுரத்தில் சாலை எங்கும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுற்றுலா பயணிகள் அவதியடைந்து வருகின்றனர். இதனை கட்டுப்படுத்த காவல்துறை பற்றாக்குறையால் மாமல்லபுரத்தில் போக்குவரத்து கட்டுப்படுத்த இயலாத நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மாமல்லபுரம், ஐந்து ரதம், அர்ஜுனன் தபசு, வெண்ணெய் உருண்டை பாறை உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து கடுமையாக நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. பூஞ்சேரி மற்றும் மாமல்லபுரம் நுழைவாயில் அருகில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதால் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் மாமல்லபுரத்தில் இருந்து வெளியே வர முடியாத அளவிற்கு கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர்.